Kubera Sekhar Kammula இயக்கத்தில் நம்ம dhanush, nagarjuna, rashmika mandanna நடித்த kubera படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 4 நாட்கள் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படம் தமிழில் ஒரு தோல்வி படமாகவும் அதுக்கு அப்படியே உல்டாவா தெலுங்குல பெரும் வெற்றி படமாகவும் மாறிடுச்சு. என்னடா அந்த மேஜிக் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு புரியல. காரணம் சேகர் கம்முலா. சேகர் கம்முலாவோட படங்கள் இதற்கு முன்னாடி வந்த லைஃப் is beautiful ஆகட்டும், கிளாஸ்மேட்ஸ் ஆகட்டும், ஏன் லீடர் ஆகட்டும், எல்லாமே அவருடைய ஸ்க்ரீன் பிளே தனித்துவமாக இருக்கும். எல்லாமே லென்த்தியான படங்கள் தான். ஸோ தெலுங்கு படம்லாம் கரம் மசாலா மட்டும் கிடையாது, அப்பப்போ இந்த மாதிரியான படங்களுக்கும் ஆதரவு கொடுத்து மிகப்பெரிய வெற்றி அடைய சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு தமிழ் படங்களே எடுத்துக்கலாமே, நம்ம 7G rainbow காலனியும் சரி, விண்ணை தாண்டி வருவாயா சரி, இங்கே விட தெலுங்குல பிச்சுக்கிட்டு ஓடின படங்கள். ஏன் யாரடி மோகினியே இங்கே 200 நாள் படம்னா தெலுங்குல ஒரு வருஷ படம். ஸோ அப்படி அவங்கள புரிஞ்சிக்கவே முடியாது. இந்த மாதிரி ஃபீல் குட் படங்களையும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொண்டாடுவாங்க. நமக்கு வந்து போர் அடிக்குது, என்னடா வாட்டெடுப்பாக இருக்குன்னு பார்த்தா அங்கே அந்த படங்களை வந்து கொண்டாடுவாங்க. எமோஷனல் காட்சிகள்லாம் நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். அப்படி இந்த kubera படம் மிகப்பெரிய வெற்றியை தெலுங்கில் அறுவடை பண்ணிவிட்டது. இப்போது nagarjuna தனியாக சக்ஸஸ் மீட் வச்சாரா, இப்போ ஒட்டுமொத்த டீமுக்கும் சேர்ந்து சக்ஸஸ் மீட் வச்சுட்டாங்க. அதில் dhanush, nagarjuna எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இந்த விழால சீஃப் கெஸ்டாக நம்ம தெலுங்கு மெகாஸ்டார் சிரஞ்சீவி அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டு அவர் தனுஷை அப்படி புகழ்ந்து தள்ளியிருக்காரு. அதாவது தனுஷோட நடிப்பெல்லாம் இந்தியாவில் எவாராலையும் பண்ண முடியாது, அப்படி ஒரு நடிப்பு. ஒரு பிச்சைக்காரனாக வாழ்ந்திருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். நான் ஓப்பனாக சில விஷயங்கள் பேசலான் இருக்கேன். என்னன்னா, தெலுங்கு சினிமாவை சேர்ந்த யாராவது சிறந்த நடிகருக்கான தேசிய விருது வாங்கினா நாங்களாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைவோம். ஆனால் உங்களுக்கு அது வந்து இப்போ சாதாரணம் ஆயிடுச்சு, சர்வசாதாரணம் ஆயிடுச்சு. நான் இப்போ சொல்கிறேன், kubera படத்துக்காக நிச்சயமாக நீங்கள் தேசிய விருது வாங்குவீங்க. ஒரு வேளை அப்படி உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னா அந்த விருதுக்கே மதிப்பு இல்லை. முன்கூட்டியே என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் தேசிய விருது வென்றால் அதை நினைத்து நாங்களும் பெருமைப்படுவோம் அப்படின்னு மனம் திறந்து பாராட்டியிருக்காரு நம்ம மெகாஸ்டார் சிரஞ்சீவி அவர்கள். ஸோ சிரஞ்சீவியோட இந்த பாராட்டின்படி தனுஷுக்கு நிச்சயமாக 3வது தேசிய விருது கிடைக்கும்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். நீங்கள் kubera படம் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் கனெக்ட் ஆச்சா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.